அமெரிக்காவுக்கு இந்த வருடம் உண்மையிலே வந்து ஒரு கடினமான காலகட்டமாக தான் இருக்குங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு அமெரிக்காவுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் நிலவி வருது. நம்ம வெளியிருந்து பார்க்குறப்ப அமெரிக்கா ஓ வாவ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே அமெரிக்காவுக்கு உள்ள வந்து நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. வேலையில்லா திண்டாட்டங்கள் சொல்லி ஒரு பக்கம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அப்புறம் அமெரிக்காவை நான் வந்து உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வரேன்னு சொல்லி அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலக அளவில் வந்துக்கிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு கெட்ட பேரை சம்பாதிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதற்கு இடையில பொதுவாகவே அமெரிக்கால பொது இடங்கள்ல துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்குங்க. அது இன்னமும் அதிகப்படுத்தி பேசுற மாதிரி நேற்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய நெருங்கிய நண்பரான முப்பத்தி ஒரு வயதான சார்லி கிர்க் அப்படிங்கிற ஒரு நபரை ஒரு காலேஜில் நடந்த கேள்வி பதில், அதாவது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த சார்லி கிர்க் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்துக்கிட்டு ஒரு ஸ்பீச்சர், நல்லா வெளியில போய்கிட்டு எல்லா இடத்துலையும் இந்த அமெரிக்காவை பற்றியும் அமெரிக்கா முன்னேறதை பற்றியும் பேசணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா பேர் கையிலையும் துப்பாக்கிங்கிற ஒரு விஷயம் வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. அதையும் வந்து அது ஆமோதிக்கிற அளவில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு நபர், ஒரு சோசியல் மீடியாலாம் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அப்படிப்பட்ட நபர் வந்துக்கிட்டு காலேஜில் பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு கேள்வி பதில் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு பையன் எந்திரிச்சு சார்லி கிர்க்கிட்ட வந்து கேள்வி கேட்டிருக்காப்புல, இந்த மாதிரி வந்து துப்பாக்கி சூட்டு கலாச்சாரம் இருக்கு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு அதற்கு அடுத்த கேள்வியா கடந்த ஆண்டுகளை மட்டும் எத்தனை துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்திருக்குன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு முடிச்ச உடனே அவர் பதில் சொல்ல போறாரு. யாரு? அந்த சார்லி கிர்க்குங்கிறவர் வந்து பதில் சொல்ல போறாரு. அந்த நேரத்துல பதில் சொல்ற நேரத்துல மைக்கை எடுக்கிறப்ப யாரோ ஒரு நபர் வந்துகிட்டு துப்பாக்கி சூடுங்க அவர் மேல கரெக்டா வந்து இந்த நெக் பகுதியில் வந்துட்டு இந்த இந்த கழுத்து பகுதியில் வந்து சுட அந்த இடத்துல ரத்த வெள்ளத்துல வந்து அப்படி கீழே விழுக உடனே தூக்கிட்டு போன காவல்துறையினர் போற வழியிலே வந்து உயிர் போயிடுச்சுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்போட ரொம்ப ரொம்ப விசுவாசின்னு சொல்லலாம், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு நினைச்சா ஒயிட் ஹவுஸ்ல போய் பார்த்துட்டு வரக்கூடிய அவருக்கே அமெரிக்கா இந்த மாதிரி சூழ்நிலைன்னா மக்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைலாம் வந்துக்கிட்டு நம்மள சண்டை போடுவோம், கையில சண்டை போட்டு கையில சண்டை போடுவோம் இல்லையா, அதெல்லாம் ஓகே, அது ஏதாவது ஒரு பிரச்சனை சின்ன சின்ன பிரச்சனை வரும். ஆனால் துப்பாக்கி எடுத்து சர்வ சாதாரண சுட்டுக்கூடிய ஒரு கலாச்சாரம் அமெரிக்கா ரொம்பவே வந்துக்கிட்டு மாற்றி அமைத்துட்டு வருது. இது நல்லதுக்கு இல்லைங்கிறது உலகத்துல பல்வேறு மக்கள் பல்வேறு கருத்து கருத்துக்களை சொன்னாலும் இங்கே வந்துக்கிட்டு அதை மாற்றிக்கிட மாட்டோம்னா நாங்கள் அமெரிக்கா, நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி செயல்களில் தான் ஈடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்குங்க சம்பவம். அமெரிக்கா தான் சொன்னோம் இல்லையா, வெளியிலேருந்து பார்க்குறப்ப அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய நாடு வாவ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்துக்கிட்டு உள்ளுக்குள்ள இந்த மாதிரி கலாச்சாரம் இருக்கிற வரைக்கும் அது மக்களுக்கு சேஃபே கிடையாதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். மீண்டும் ஒரு தகவலுடன்.